Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே போய்கிட்டு இருந்த வீடியோ தாங்க. வந்து எனக்கு வீடியோ போடவே டைம் இல்லாமல் இருந்து இப்போ தான் மதுரைக்கெலாம் போயிட்டு வந்து இந்த வீடியோவை போட முடிஞ்ச டைம் இருந்தனால போடுறேன். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனுஷ்கோடி உலக வரலாற்றிலேயே காணாமல் போன ஒரு பகுதி, ஒரு ஊர், ஒரு கிராமம் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஊருங்க. ஒரு சுற்றுலாத்தலமாக எப்படி சிறப்பாக இருந்தது, இப்போ கொஞ்ச நாளாக இதாக இருந்து மறுபடியும் சுற்றுலாத்தலமாக ஆயிடுச்சு. ராமேஸ்வரத்துலேருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க அந்த தனுஷ்கோடி. இந்த ராமேஸ்வரத்துலேருந்து இந்த கேட்டுக்குள்ளே போகிற பாருங்க, அந்த இப்போ டோக்கன் எடுத்த பாருங்க, 20 ரூபா இந்த டோக்கனு. 5 மணிக்குள்ளே போனால் தான் அந்த கேட்டை திறந்து விடுவாங்க. 5 மணிக்கு அப்புறம் 5:10 5:15க்கெலாம் போனீங்கன்னா கண்டிப்பாக கேட்டு ஓப்பன் ஆகாது. நீங்கள் ரிட்டன் திரும்பி வீட்டுக்கு தான் வரணும். எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ 5 மணிக்குள்ளே உள்ளே போயிட்டீங்கன்னா திரும்பி வரும்போது எத்தனை மணிக்கு வேணாலும் வந்துக்கலாம், அது பிரச்சனை இல்லை. போகிறதுக்கு மட்டும்தான் பிரச்சனை. 5 மணிக்கு அப்புறம் அனுப்ப மாட்டாங்க. அது மாதிரி இந்த டோக்கன் போடும்போதே உள்ளே வந்து கேரி பேக்கு, தவுத்தால் பை, வாட்டர் பாட்டிலு அதெல்லாம் அலோடே கிடையாது. அங்கே வந்து பிளாஸ்டிக்கு வந்து அலோடே கிடையாது. அவ்வளோ நீட்டாகவும் அவ்வளோ சுத்தமாகவும் அப்படியே தண்ணி ப்ளூ கலரில் அப்படியே கண்ணை பறிக்குதுங்க. அவ்வளோ பியூராக இருந்துச்சு தண்ணி. அதனால தான் அவ்வளோ சுத்தமாக க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு தான் பிளாஸ்டிக்லாம் அவாய்ட் பண்ணி தான் உள்ளே விட்றாங்க. 5 மணிக்குள்ளே போகணும். 5 மணிக்கு அப்புறம் போனால் கிடையாது. ரிட்டர்ன் வந்து திரும்பி வேணால் எப்போ வேணாலும் வந்துக்கலாம். ராமேஸ்வரத்துலேருந்து 14 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ராமேஸ்வரம் போகிறவங்க கண்டிப்பாக தனுஷ்கோடிக்கு போகாமல் வராதிங்க. 1964 ஒரு பெரிய புயல் வந்து தாங்க அதை தாக்கியிருக்கு. 3 கிராமத்தை ஒன்றா அழிச்சிருக்கு டிசம்பர் 22ஆம் தேதி. அதில் ரயில் பெட்டியில் இருந்தவங்க மட்டும் 7 பெட்டி தான் அப்போ ட்ரெயினில் இருந்துக்கு 7 பெட்டி இப்போ எண்ணிலடங்கா பொட்டி இருக்குது. அப்போ 26 பேர் மட்டும் ட்ரெயினில் வந்தாங்க, அவங்க மூழ்கி போயிட்டாங்க. ஊருக்குள்ளே இருந்தவங்க 2000 பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. 3 கிராமமே அழிஞ்சு போயிருச்சான் தனுஷ்கோடிங்கிற ஊரில். அப்போ வந்து அது வந்து மக்கள் வாழ்கிறதுக்கு தகுதியற்ற ஊர்னே அறிவிச்சிருச்சாங்க கவர்மெண்ட்டு. இந்த போயிட்டுருக்கல, இது வந்து ரயில்வே ஸ்டேஷனுங்க. Railway station, church, hospital, bus stand எல்லாமே இருந்தது தான். அழிஞ்சது போக மிச்சம் மீதி ஒரு சர்ச்சு ஒன்று இருக்குது, பாலடைஞ்சு போய் ஒரு சர்ச்சு ஒன்று இருக்குது, ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. 126 பேர் இந்த பெட்டிக்குள்ளே இருந்தவங்க இறந்து போயிட்டாங்க. ஊர் மக்கள் வந்து 2000க்கு மேலே இறந்து போயிட்டாங்க. ஒரு 3 கிராமத்துக்கிட்ட கிட்டத்தட்ட அழிஞ்சு போயிடுச்சுங்க. நம்மளுக்கு வந்து சுனாமி வந்துச்சுல 2005லயா, அது மாதிரி இவங்களுக்கு வந்திருக்கு. அவங்களுக்கு அப்போயே வந்திருக்கு 1964 வந்திருக்கு டிசம்பர் 22ஆம் தேதி. டிசம்பர் மாதம் அந்த உலகத்துக்கு என்ன தான் நடக்குன்னு தெரியாதுங்க. டிசம்பர் மாதத்தில் ஏதாவது நடந்துகிட்டே இருக்குது. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நடந்துகிட்டே இருக்குது. உள்ள வரைக்கும் போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு திரும்பி நம்ம ரிட்டர்ன் வரும்போது நெட்டுக்காக மீன் கடையும் இறால் கடை இறாலும் வச்சுருப்பாங்க. ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு தரேன், வறுத்து தரேன்பாங்க. ஆனால் கொஞ்சம் சுத்தம் இருக்காது. டேஸ்ட்டு பண்ணுறவங்க வெளியூர்லேருந்து வரவங்களாம் இருக்காதுன்னு வருவாங்க, அவங்களாம் சாப்பிடுவாங்க. அப்படி அங்கே சாப்பிட பிடிக்கல அப்படிங்கிறவங்க ராமேஸ்வரம் வந்து சாப்பிட்டுக்கலாம் ஒழிய சுற்றுலாத்தலத்துக்கு நல்ல நல்ல பிளேஸுங்க. ஆனால் இந்த சாயந்தரம் நேரத்தில் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். தண்ணி பாருங்களேன், பீச் தண்ணி என்ன கலரில் இருக்கும், கடல் நீல கலர் கண்கள் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி அப்படியே நீல கலரில் அப்படி இருக்குங்க, லைட்டு ப்ளூவில்.
அப்படியே சுத்தமாக இருக்குது தண்ணி. அப்படியே நீங்கள் என்ன கடுகு போட்டாலும் சரி, கத்திரிக்காய் போட்டாலும் சரி, ஒரு ரூபா காயின் போட்டாலும் சரி, அப்படியே தண்ணியில் பளிச்சுன்னு தெரிற அளவுக்கு அவ்வளோ பியூராக இருக்குது தண்ணி. எனக்கு அப்படியே பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு, தண்ணி இவ்வளோ சுத்தமாக இருக்குமா பீச் தண்ணி அப்படிங்கிற மாதிரியும். பீச்சும் அவ்வளோ சுத்தமாக இருக்குது, தண்ணி சுத்தமாக இருக்குது. மணல் அட்டே அப்பா மணல் இருக்குது பாருங்க, அப்படியே நைஸாக இருக்குங்க. நம்ம வீட்டில் கொட்டுவோம்ல சால்ட்டு, அது மாதிரி துப்பி கிப்பி எதுவுமே இல்லாமல் அப்படியே அப்படியே இருக்குது. மண் அப்படி இருக்குது, திருநீர் மாதிரி இருக்குது. பூசிக்கிற திருநீர் சொல்லுவாங்களே துண்ணூறு, அது மாதிரி அப்படியே பவுடராக இருக்குது மணல். அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு அங்கேருந்து விட்டுட்டு வரதுக்கே மனசில். 6, 6:30 மணிக்கு மேலே வரைக்கும் அந்த சூரியன் மறையவே இல்லைங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. உண்மையிலே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு அங்கே இருந்துட்டு வரதுக்கே. மனசே இல்லாமல் தான் வந்தாலும் பார்த்துக்கோங்களேன். பாருங்கள் தண்ணியை பாருங்கள், எவ்வளோ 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 சுத்தமாக இருக்குது பாருங்களேன். இந்த நார்மல் பீச் நம்ம சென்னைக்கு போகிறோமா, அந்த பீச்சுக்கும் இந்த பீச்சுக்கும் எவ்வளோ வித்தியாசங்க பாருங்கள். பா பல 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 சல சல சலன்னு அவ்வளோ அழகாக ஓடுது. அருமையான பிளேஸுங்க, சுற்றுலாத்தலத்துக்கு ஏற்ற பிளேஸு. ராமேஸ்வரம் போகிறவங்க தனுஷ்கோடி பார்க்காம வந்துடாதீங்க. முன்னாடி வந்து அதை வந்து கணக்கிலே இல்லாமல் இருந்துச்சு, இப்போ வந்து சுற்றுலாத்தலமாக அறிவிச்சிட்டாங்க. சூப்பராகவும் நல்லாவும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். போகிறவங்க பார்க்காம இருந்துடாதீங்க, கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. நாங்கள் ராமேஸ்வரத்துக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் போயிருக்கேன். அதுக்கப்புறம் நான் போனதில்லை, பசங்களாம் அழைச்சிட்டு கூட போனதில்லை. மேரேஜுக்கு அப்புறம் போனதே இல்லை. மேரேஜுக்கு அப்புறம் ராமேஸ்வரம் வந்து இப்போ தான் போயிருக்கோம். சின்ன பாப்பா பையன் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட போன பாருங்க, அதுதான் போயிருக்கோம். இந்த பெரிய பையன் வந்து போனானா எனக்கு தெரில, நான் சின்ன பிள்ளையில அழைச்சிட்டு போனதான். ஷூட்டிங் எதுவும் போகல, போனால் தான் இனிமே. சூப்பராக இருக்குங்க, நல்லா இருந்துச்சு. நல்லா நல்லா ஜாலியாக எல்லோரும் ஃபேமிலியோட போய் இருந்துட்டு வந்து வச்சுங்க, நல்லாயிருக்கும். ஆனால் என்ன, இந்த சுனாமி வந்து கொண்டுட்டு போகாமல் இருந்தால் இந்த ஊர் நல்லா சிறப்பாக இருந்திருக்கும், இன்னும் நல்லா இருந்திருக்கும். இப்போ இதுலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் 24 கிலோமீட்டர் தான் இருக்கான் ஸ்ரீலங்கா. அதை லாஸ்ட்டு முடிகிறதுலேருந்து அங்கிட்ட ஆரம்பிக்கிறது ஸ்ரீலங்கா போல இருக்குது. ஸ்ரீலங்கா பக்கத்துலேயே இருக்குது. நம்ம இந்த இதுக்குள்ளே போனோம், தனுஷ்கோடிக்குள்ளே போனோன்னே ஸ்ரீலங்கா வந்து welcome பண்ணுது ஃபோனில். டவர், அந்த டவர் காட்டுது. அப்போ நம்ம இலங்கை வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்து எவ்வளோ நல்லாகுது. அது பேசுகிறதுக்கும் எடிட் பண்ணி போடுறதுக்கும் டைமே கிடைக்கலங்க. இடையில இடையில ஊருக்கு போனது, கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போனது, லட்டை பார்த்துக்கிறது எல்லாமே கரெக்டாகிடுச்சு. மதுரைக்கு போக வேண்டியதாகிடுச்சு, அதனால் மதுரைக்கும் போயாச்சு. மதுரைக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி தான் வந்தோம். பாப்பா அழைச்சிட்டு வந்தாச்சு. ஆடிக்கு 10 நாள் போய் இருந்துட்டு வந்துட்டாங்க, அழைச்சிட்டு வந்தாச்சு. பார்க்கலாம் இனிமே அடுத்தடுத்து வீடியோவில் என்ன இருக்குன்னு எல்லா வீடியோ பாருங்கள். தனுஷ்கோடியை வீடியோவில் காமிச்சாச்சு. அது போடணுன்னே எடுத்து வச்சுருந்தேன், போட முடியாமல் போயிடுச்சு. இப்போ பேசி போட்டுடலாமே அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டாச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க, நீட்டாக இருக்குது. ஊர் ரொம்ப அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக அந்த ராமேஸ்வரம் போகிறவங்க அங்கே போகாமல் வந்துடாதீங்க, போய் பார்த்துட்டு வாங்க. அப்படியே பாருங்கள், நான் ஒரு லைன் காமிக்கிறேன். எவ்வளோ காரு, எவ்வளோ ஆட்டோ. ராமேஸ்வரத்துலேருந்து ஆட்டோ வேறு வருதுங்க. ஆட்டோ கொண்டு வந்து விட்றாங்க, ஷேர் ஆட்டோன்னு சொல்லுவாங்களே. ராமேஸ்வரத்துலேருந்து கோயில் வாசலே வந்து தனுஷ்கோடி தனுஷ்கோடி தனுஷ்கோடின்னு ஷேர் ஆட்டோவில் கத்துறாங்க. அதில் ஏறிட்டு வந்து இங்கே இறக்கி விட்டுட்டு திரும்பி ரிட்டர்ன் போதில் வேறு வேறு ஆட்டோ, ரிட்டர்ன் போகிற ஆட்டோவில் போய்க்கலாம் நம்ம. அதுக்காக கொண்டு வந்து விட்டதுக்கப்புறம் எப்படி போகிறோன்னு நினைக்காதீங்க. அந்த ஒரு பகுதி பீச் பகுதி. இங்கே பாருங்க, இந்த பக்கம் எப்படி இருக்குன்னு. ஆள் நடமாட்டமே இல்லாத இடம் அது. இந்த செடி அப்படியே மண்டி மண்டி செடி கிடக்கு, அங்கிட்டு தண்ணி சூப்பராக இருக்கு. ஆனால் இங்கேயே இறங்கி தண்ணிக்குள்ளே போனால் இந்த நண்டு இருக்குல்ல, நண்டு, அவ்வளோ நண்டுங்க. மணி வந்து இப்போ 6:40 ஆகுது. 6:40க்கு எவ்வளோ வெளிச்சம் பாருங்க. பாருங்க, நீல கலர் பாருங்க. கடல் நீலம் கொண்ட பெண்கள், கண்கள் கொண்ட பெண்கள் ஒரு பாட்டுக்குலாம் அது மாதிரி எவ்வளோ ப்ளூவாக இருக்குது பாருங்களேன். அப்பா, மண் அந்த தண்ணி எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நண்டு குட்டி குட்டி நண்டுங்க. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல வீடியோவில். குட்டி குட்டி நண்டு வெள்ளை கலரில் அவ்வளோ நண்டு ஓடுது. நான் அதை போய் பிடிக்கிறதுக்காக ஓடுனா அப்படியே ஆள் இந்த சத்தம் நடந்து போகிற சத்தம் தடம் கேட்டோன்னா தண்ணிக்குள்ளே கட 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 கடன்னு எல்லா நண்டுமே தண்ணிக்குள்ளே ஓடி போயிடுச்சு. ஆனால் அவ்வளோ நண்டு கொயிங்கன்னு ஒரு இடத்துல இருந்துச்சு. அந்த மண்ணை எப்படி வந்து உரியுது பாருங்க தண்ணி ஒரு செகண்டில். இந்த ஓடுது பாருங்க, ஓடுது பாருங்க. வெள்ளை நண்டு அப்பாடி ஓடுது அது பாட்டுக்கு. அப்படியே திரும்பி நாங்கள் வரப்போ 7 மணி ஆயிடுச்சு. 7 மணிக்கு உங்களை வெளிச்சம் இருக்கு பாருங்க. அப்படியே திரும்பி வந்தாச்சு. இது வந்து டவரு, தனுஷ்கோடி டவர் லைட்டு, கலைஞர் விளக்கம் இருக்கல லைட்டு, அது மாதிரி கலைஞர் விளக்கு மாதிரி லைட்டு போட்டுவிட்டாங்க நைட்டு. லைட் ஹவுஸில் சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. போகிறவங்க ஒரு குறிப்பிட்ட டயத்தோட ரிட்டர்ன் வந்துடணும். ஆனால் உள்ளே போகிறதுக்கு 5 மணிக்கு மேலே அலோட கிடையாது. அப்படியே வந்துட்டு ராமேஸ்வரத்துக்கும் தனுஷ்கோடிக்கு இடையில ஒரு இடத்துல நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஹோட்டலில் பார்த்து பசங்க நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் நாங்கள் ஹோட்டல் பெருசாக இருக்கேன்னு யோசிச்சுக்கிட்டு போனேன். திட்ட போகிறாங்களே இந்த பயலுக்கு இதுக்குள்ளே போகிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு நார்மலான விலையில தான் இருந்துச்சு. அதனால் நம்ம வெளித்தோற்றத்தை வச்சு மனுஷாலையும் சரி இடத்தையும் சரி எடை போடக்கூடாது அப்படின்னு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஹோட்டல் பெருசாக இருக்கே, லிஸ்ட்டு பெருசாக இருக்கும், அமௌண்ட்டு பெருசாக இருக்கும்னு பயந்தோம். நம்ம நார்மலாக நம்ம சாப்பிட்டுட்டு எவ்வளோ பில்லு கொடுப்போமோ அந்தளவுக்கு தான் இருந்தது. அதனால் சொல்லுவாங்களே, ஆளை பார்த்து எடை போடக்கூடாது அப்படிம்பாங்களே, மனசை பார்க்கணும் அப்படிம்பாங்களே, அது மாதிரி உள்ளே போய் பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்தா நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு. அதெல்லாம் சிறப்பாக சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து 11 மணி ஆயிடுச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறப்ப மணி வந்து 12:30 மணி நைட்டு. அவங்கவுங்க வீட்டில் ஃப்ரெண்ட்ஸுங்களையெல்லாம் ட்ராப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நானும் பாப்பா பையன் 3 பேர் லாஸ்ட்டாக போயிட்டோம் வீட்டுக்கு. சிறப்பாக இருந்துச்சு. இந்த பசங்களோடலாம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட தம்பி ஃப்ரெண்ட்ஸுங்களோடலாம் போனால் ஜாலியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. பார்ப்போம் அடுத்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்ப அந்த பசங்களுக்கெல்லாம் மேரேஜ் ஆனிச்சுன்னா எல்லோரும் சேர்ந்து அவங்க போயிட்டு வரட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு போகலாம். ஓகே பாய். வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக தனுஷ்கோடி ஒரு வாட்டி விசிட் பண்ணிடுங்க. ராமேஸ்வரம் போகும்போது தனுஷ்கோடியை பார்க்காம மட்டும் வந்துடாதீங்க சார் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு வந்துடுங்க. நைட்டு பாருங்கள் பாம்பன் பாலம் எப்படி இருக்குன்னு. பகலில் எடுத்து போட்டிருந்தேன் பழைய வீடியோவில். இது வந்து நைட்டு பாம்பன் பாலத்தில் போயிட்டுருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள், லைட் வெளிச்சம்லாம் செம்மையாக இருக்குது. ஓகே பாய், நன்றி, வணக்கம். தொடர்ச்சியாக கொஞ்சம் வீடியோலாம் பாருங்கப்பா, லைக்கை போடுங்கப்பா. Okay bye.